நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினாலே அவனை சூழ்ந்து கொள்வீர் என்று சொல்லுகிறார். Favour will shield us. பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம ஒருவரை நேசிக்கிறோம் என்றால் அவங்கள பார்க்கணும்னு ஒரு நாள் முடிவு செய்து விட்டோம் என்றால் நம்ம காலையிலே புறப்பட்டு நாம் வந்து ஆயத்தமாகி அவங்களுக்காக அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் போட்டு அவங்கள எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லி நாம் அவ்வளோ ரெடியாக இருப்போம். நமக்கு பிடிச்ச வேலையை செய்யும்பொழுது கூட, நம்ம நேசிக்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக போகும்பொழுது கூட அப்படி டயர்டாகவே இருக்காது. காலையில் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எழுந்துருவோம். எழுந்து கடகடன்னு அதுக்கு முந்தின நாளே நான் இந்த ட்ரெஸ் போடணும், இப்படி ஆயத்தமாக இருக்கணும் என்று சொல்லி காத்திருப்போம். பிரியமானவர்களே, ஆண்டவரை நாம் ஒவ்வொரு நாளும் காலையிலே இப்படி தான் அதிகாலையிலே எழுந்து ஆயத்தமாகி காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஐந்தாவது சங்கீதத்திலே தாவீது சொல்லுகிறார். நாம பார்க்கும் பொழுது அவர் சொல்லுகிற வசனத்தை பாருங்க. கர்த்தாவே, மூன்றாவது வசனத்திலே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சொல்லி. கடவுளே, என் சத்தத்தை கேட்டருள்வீர், காலையிலே ஆயத்தமாகி நான் காத்திருப்பேன். பிரியமானவர்களே, நம்ம எவ்வளவு நாட்கள் உண்மையாக நம்மை நாமே தற்பரிசோதனை பண்ணி பார்க்கும் பொழுது, நான் எத்தனை நாள் ஆயத்தமாகி கடவுளோடு கூட பேச வேண்டும் என்று காத்திருக்கிறேன். காலையில் கடமைக்காக ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அப்படியே போர்வைக்குள்ளவே உருண்டு பிறண்டு மூழ்கி மு முட்டி போட்டு அப்படியே அந்த போர்வைக்குள்ளே மூழ்கி இருந்து எதையோ ஒன்று பாதி தூக்கத்தில் சொல்லிட்டு நம்ம அப்படியே திரும்பி படுத்துருவோம். ஆனால் கர்த்தர் மீது பிரியமாக இருக்கும்போது, நேசமாக இருக்கும்பொழுது அவரோடு பேச வேண்டும் என்று சொல்லி காலையிலே ஆயத்தமாகி, காலையிலே எப்படின்னா நம்ம காலையில் எழுந்து ப்ரஷ் பண்ணி ரெடி ஆயிட்டு ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக வந்து, ஆண்டவரே நான் உங்கள் கூட பேச போகிறேன்னு சொல்லி ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் கேட்டருளுவார். ஏன்னா அந்த நாளில் என்ன நடக்க போகிறது, எங்கே போக போகிறீங்க, யார் நமக்கு எதிராக கண்ணி பொறி வச்சிருக்கிறாங்க, எத்தனை வம்பு தும்பு வரப்போகுது நமக்கு எதிராக, எதுவுமே நமக்கு தெரியாது. நாம் வாழ்க்கையிலே கண்டிராத ஒரு இடத்திற்கோ ஒரு நாளுக்கோ நாம் உள்ளே போகிறோம். ஆகவே ஆண்டவருடைய சமூகத்திலே ஆயத்தமாகி காத்திருந்து நாம் உள்ளே செல்லும்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா பிரியமானவர்களே? ஏழாவது பதினோராவது வசனத்திலே, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூர்வார்களாக என்று. பாருங்க, காப்பாற்றுவீர் என்று சொல்லுகிறார். நமக்கு தெரியாது யார் கண்ணி பொறி வைக்க போறான்னு. நம்ம ட்ராப் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் என்னென்னவோ செய்கிறாங்க. இன்றைக்கி அவங்க வச்சு செய்கிறதுக்கு முன்பாக நம்ம கடவுள் அவங்கள வச்சு செஞ்சிருவார், காப்பாற்றுவார். உன் உண்மை நம்புகிற யாவரும் சந்தோஷித்து, இன்னைக்கு ஃபுல் டே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணுமா? அதிகாலை எழுந்து நின்று ஆயத்தமாகி காத்திருப்போம். என்னாலும் கெம்பீரிப்பார்கள். They will be triumphant. ஆண்டவருக்கு எனக்கு தோல்வி எனக்கு இல்லையே என்று சொல்லி பாடிக்கொண்டே ஜெயத்தோடு கூட நீங்கள் நடப்பீர்கள். நீர் எங்கள் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்களுக்கு உம்மில் களி கூறுவார்களாக. அப்போது நேசமாய் இருக்கிறவர்கள் இப்படி ஆயத்தமாகி காத்திருப்பார்கள், அவங்க களி கூறுவார்கள் மகிழ்ச்சியோடு கூட. மாலையிலும் வந்து ஆண்டவரே, thank you Lord for carrying me through this day, என்னை கம்பீரத்தோடு காப்பாற்றி இன்னைக்கு வெற்றியை கொடுத்ததுனால சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு நான் இந்த நாளை முடிக்கிறேன்னு நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால், காலையிலே அதிகாலையிலே ஆயத்தமாகி காத்திருந்து ஆண்டவருடைய ஆண்டவருடைய சமூகத்திலே அவரிடத்திலே நம்மை ஒப்புவிக்கும் போது அவர் சத்தத்தை கேட்டருள்வார். கர்த்தாவே, பனிரெண்டாவது வசனத்திலே, கர்த்தாவே நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினாலே அவனை சூழ்ந்து கொள்வீர் என்று சொல்லுகிறார். Favour will shield us. பிரியமானவர்களே, இந்த ஒரு சத்தியத்தோடு கூட நம்மை ஒப்புவித்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் காலையிலே ஆயத்தமாகி காத்திருந்து ஜெபித்து சந்தோஷத்தோடு கம்பீரத்தோடு காப்பாற்றப்பட்டவர்களாய் நாங்கள் வாழ்ந்து சுகிக்க களிக்கூற கர்த்தர் கிருபை செய்யும்படியாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலமே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.